ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான முருங்கைக்காய் தொக்கு ரெசிபி தாங்க பார்க்க போறோம். செம்ம டேஸ்டா இருக்குங்க. எப்பவுமே முருங்கைக்காய் வாங்கினா சாம்பார் குழம்புன்னு வைக்காம இந்த மாதிரி தொக்கு செஞ்சு பாருங்க, சும்மா அல்டிமேட்டா இருக்கும். சுட சுட சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடவும் சப்பாத்தியோட தொட்டு சாப்பிடவும் சூப்பரா இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கிறனால இந்த முருங்கைக்காய் தொக்கை கொஞ்சம் அதிகமாவே வீட்டுல செஞ்சிருங்க. ஏன்னா பத்தலைன்னா கண்டிப்பா உங்ககிட்ட தான் சத்தம் போடுவாங்க. இந்த ரொம்பவே டேஸ்டியான முருங்கைக்காய் தொக்கை இப்ப ஈஸியா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு 10-15 நிமிஷத்துல டக்குன்னு செஞ்சிடலாம். இப்ப முருங்கைக்காய் தொக்கு செய்யறதுக்கு 4 முருங்கைக்காவை இந்த மாதிரி மீடியம் சைஸ்ல கட் பண்ணி வச்சிருக்கேன். மேல இருக்கிற தோலையும் ரிமூவ் பண்ணி வச்சிருக்கேங்க. நல்லா பிஞ்சு முருங்கைக்காயை எடுத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். முருங்கைக்காய் தொக்கோட ஒரு 6 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேங்க. வெங்காயத்தை நல்லா சன்னமா நறுக்கி எடுத்து வச்சுக்கணும். தொக்குக்கு அப்பதான் ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். நீங்க நைஃப்ல கட் பண்றதுனாலும் கட் பண்ணிக்கலாம், சாப்பர்ல கட் பண்றதுனாலும் கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி சாப்பர்ல நல்லா பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளிய தண்ணியில ஊற வச்சுக்கலாங்க. இப்ப தொக்கு செய்யறதுக்காக அடுப்புல மண் சட்டி வச்சிருக்கேங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சீங்கன்னா ரொம்பவே டேஸ்டா இருக்கும். ஆயில் நல்லா சூடான உடனே 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெடிச்ச உடனே 1/4 டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். 10 பல்லு பூண்டை இந்த மாதிரி 1க்கு 2 இடிச்சு சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். நான் தோல் உரிக்காம அப்படியே தான் சேர்த்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோடவே நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாம். 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே நம்ம முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு செகண்ட் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். இதோடவே முருங்கைக்காய் வேகறக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாங்க. முருங்கைக்காய் நல்லா வெந்து வரட்டும். பாருங்க, நான் ஒரு 3 நிமிஷம் போல மூடி வச்சிருந்தேன். ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். முருங்கைக்காய் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் இன்னும் கொஞ்சம் வேகணும். மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான். ஒரு 7 நிமிஷம் போலவே நான் மூடி வச்சிருந்தேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முருங்கைக்காய்லாம் நல்லா சாஃப்டா வெந்திருக்கு. இப்போ இதோடவே 1.5 டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி சேர்த்துக்கலாங்க. புளி தண்ணியையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, நான் ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிருந்தேன். இப்போ நம்மளோட முருங்கைக்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி வந்திருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான முருங்கைக்காய் தொக்கு தோசையோடையும் சாதத்தோடையும் சப்பாத்தியோடையும் வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்குங்க. சுடு சுட சாதத்தோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா சும்மா வேற லெவல்ல இருக்கும். கண்டிப்பா இதே போல இந்த சிம்பிளான முருங்கைக்காய் தொக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.